திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் துணையே.
இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ஒரு பன்னிரெண்டாம் திருமுறை அமர்நீதி நாயனார் புராணம், சேக்கிழார் அருளி செய்த பெரிய புராணம். சுந்தரமூர்த்தி நாயனார் திருத்தொண்டர் தொகை பாடி அதையெல்லாம் எந்தெந்த ஊரில் இருக்கிறாங்க அந்த திருத்தொண்டர் தொகையில் இருக்கிற அறுபது நாயன்மார்களையும் ஊர் ஊராக போய் சேகரித்து அதுக்கப்புறம் சுந்தரமூர்த்தி நாயனார், சுந்தரமூர்த்தி நாயனாருடைய அம்மா அப்பா மூவரையும் சேர்த்து அறுபத்தி மூன்று நாயனாராக சேக்கிழையம் பெருமான் அருளி செய்தது. அதில் ஒவ்வொரு திரு ஒவ்வொரு வரலாறாக பார்த்துக்கிட்டு வரோம், புராணமாக பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கி பதிமூணாவதாக அமர்நீதி நாயனார் புராணம். இந்த பெரிய புராணம் பன்னிரு திருமுறை அப்படின்னா எனக்கு என்னன்னு தெரியாது, தேவாரம் தெரியாது, திருவாசகம் தெரியாது, கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, திருப்புகழ் அப்படின்னா எனக்கு என்னன்னு தெரியாது. அதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க, இப்படியெல்லாம் இருக்குது. நான் எவ்வளோ பேர்கிட்ட முப்பத்தி ஏழு ஆண்டுகளாக நான் இறைவனுக்கு தொண்டு செய்துக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு ஆயிரம் வழி இருக்குது பிழைக்கிறதுக்கு. இது எனக்கு பிழைக்கிற வழி இல்லை. எனக்கு தெரிஞ்சதை தெரியாதவங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னுடைய ஆர்வத்தினால எங்கள் அப்பன் இட்ட பணியை நான் இதுகாலம் நான் பணி செய்துக்கிட்டு இருந்தேனப்பா, என்னை இப்போ பணி செய்யாதபடி நிறைய பேர் வந்து அந்த பணியை பிடிங்கினாங்களே, இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கும்போது எங்கள் அப்பா என்ன, எங்கள் அப்பா அப்பான்னா நான் யாரையோ சொல்ல, எங்கள் அப்பா என்னை பெ என்ன கருவிலையே இருந்து இந்த ஊ இந்த உலகுக்கு கொண்டு வந்த என்னுடைய சிவபெருமானை தான் நான் அப்பா அம்மா அப்படின்னு சொல்லுவேன். அவர் எனக்கு இட்ட பணி, நீ தேவாரம் திருவாசகம் போடுமா, என் பசங்கள்லாம் என்னம்மா இவ்வளோ சூப்பராக சமைக்கிற, பியூட்டிஷியன் பண்ணுற, இதெல்லாம் போடுமானாங்க. அப்புறம் தான் எனக்கு யோசனை வந்தது, நம்மளுக்கு இந்த தேவாரம் திருவாசகத்தை தெரியலன்னு ஓடுறாங்களே, இந்த மாதிரி உக்காந்துன்னு எந்நேரமும் எல்லார் கையிலையும் செல்ஃபோன் இருக்குது, அவங்கெல்லாம் பார்த்து பலன் அடைவாங்களே. இந்த பாட்டை எனக்கு ராகம் தெரியாது, தாளம் தெரியாது, எதுவும் தெரியாது. நான் தான் சொல்லிட்டேன், இந்த பண் இது, இந்த பண் தெரிஞ்சவங்க பாடுங்க, எனக்கு இப்படி தான் பாட தெரியும்னு சொல்லி தான் பாடுறேன். இதில் எல்லாம் தெரிஞ்சவங்க மரபு அப்படி இப்படின்னு சொல்லக்கூடாது. நான் வந்து மரபை ம நால்வரை அப்படி மதிக்கிறவங்க. நீங்கள்லாம் நால்வரை தெய்வமாக பார்க்குறீங்க, நான் என் உறவாக பார்க்குறேன், என்னுடைய ரத்த சம்பந்தம் உள்ளவங்களாக பார்க்குறேன். திருநாவுக்கரசர் என்னுடைய பாட்டனார், சுந்தரர் எனக்கு அண்ணா, ஞானசம்பந்தர் என் குழந்தை, முருகப்பெருமான் மாணிக்க வாசகர் என்னுடைய குருநாதர். இப்படி நான் திருவாசகம் தெரியலன்னு அழுதேன். மாணிக்க வாசகர் எனக்கு குருவாக வந்து எனக்கு ஓதனார். திருமுறையெல்லாம் தெரியல, படிக்க தெரியலன்னு அழுதேன். எனக்கு இதை மாதிரி நேரலையில் ஒரு ஆசிரியர் சொல்லி கொடுத்தார். ஏதோ எனக்கு என்னால் அவ்வளோ ஞான சூன்யம். நான் பாணபத்திரர் கிட்ட வந்து சிவபெருமான் பாட்டு கற்றுக்கின கதை தான். எதுவோ எனக்கு தெரிஞ்சதை நான் பாடுறேன். நான் இந்த பண்ணில் பாடுறேன்னு யார்கிட்டையும் இது வரைக்கும் நான் சொல்லலை. எனக்கு பண் தெரியாது, ஆக மொத்தம் இது இந்த பண்ணில் வருதுன்னு சொல்கிறேன்.
அதில் ரஜதத்தில் வந்து
இதை கேட்க முடிஞ்சவங்க கேளுங்க. உங்களுக்கு ஆயிரம் வேலை இருக்குது, தெரிஞ்சவங்க இதை வந்து பார்க்காதீங்க, உங்களுடைய நேரத்தை வீணடிச்சுக்காதீங்க. இது தெரியாதவங்களுக்கு இதை குறை சொல்கிறதுக்காகவே வந்து நீங்கள் சொல்கிறீங்களே, நல்லா இருக்குதா?
வர சொல்லாதீங்க.
சில அடியார்களுக்கு அர்த்தம் அடுத்தவங்களை குத்தம் குறை சொல்லக்கூடாது. இப்படி ஒரு தொண்டு செய்கிறாங்களே, தெரியாமல் இருந்தும் அவங்க வந்து தைரியமாக வந்து வெளியில் வந்து ஒரு ஒரு பொம்பளை இந்த மாதிரி வந்து தைரியமாக பாடுறாங்கன்னா யாருடைய தைரியத்தில்?
தொண்டு
எங்கள் அப்பன் கொடுக்குற தைரியத்தில். எனக்கு தெரியாது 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 தெரியாதுன்றதை தான் நான் அழு அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன். எனக்கு தெரியாது, எனக்கு தெரிஞ்சதை தெரியாதவங்களுக்கு சொல்லி தெரிய வைக்கிறதுல தப்பு கிடையாது. இப்படியெல்லாம் இருக்குது, இப்படியெல்லாம் இந்த தேவாரத்தில் திருவாசகத்துலேயும் இப்படி கொட்டி கிடக்குது, பாடுங்க பாடுங்கன்னு சொல்கிறேன். இதுக்கு மரபு இருக்குது, இதுக்கு எல்லாம் இருக்குது, எனக்கும் தெரியும். என்ன பண்ணுறது, எனக்கு அந்த மாதிரி படிக்க வசதி இல்லை, அந்த மாதிரி ராகம் எனக்கு தெரியலன்னா ஒரு ஞான சூன்யம், என்ன மாதிரி ஞா ஞான சூன்யம் நிறைய இருக்குது, இருக்கிறாங்க. அவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு எல்லாம் தெரிஞ்சவங்க தயவு செய்து இந்த பகுதியை பார்க்காதீங்க. ஏன்னா இது எதுவும் தெரியாத உங்களுக்கு, இது எங்கள் அப்பா எனக்கு கொடுத்த தொண்டு, நான் செய்துக்கிட்டு இருக்கிறேன். இடையூறு பண்ணாதீங்க. திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறவர்
சேக்கிழார் அருளி செய்த சேக்கிழார் பெருமான் தெய்வ
அமர்நீதி நாயனார் புராணம். சேக்கிழார் அருளிச் செய்த பன்னிரெண்டாம் திருமுறை.
திருத்தொண்டர் புராணம்.
திருச்சிற்றம்பலம். சீரில் நீடிய செம்பியர் பொன்னி நன்னாட்டு காரின் மேவிய கலி அலி மலர் பொழில் சூழ்ந்து தேரின் மேவிய செழுமணி வீதிகள் சிறந்து பாரில் நீடிய பெருமை சேர் பதி பழையாறை.
பெருமை சேர்ப்பதி பழையாறையை யாரை
அந்த ஊரில் நம்ம அமர்நீதி நாயனார் வரப்போகிறாரு. மன்னும் அப்பதி வணிகர் தம் குலத்தினில் வந்தார் பொன்னும் முத்தும் நல் மணிகளும் பூத்துகில் பூந்துகில் முதலா என் நிலத்தினும் உள்ளன வருவளத்து இயல்பார் அந்நிலைக்கண் மிக்கவர் அமர்நீதியார் என்பார்.
வணிகர் குலத்தில் வந்த பொன்னும் முத்தும் நல்மணி வந்து உள்ள வளர்த்து இயல்பார்
அந்த ஊரில் அமர்நீதி நாயனார் நல்ல வசதியோடு வாழறாரு.
நல்ல பல வசதி மணி முத்து மணி முதலாய் வந்தார். அவர்
சிந்தை செய்வது சிவன் கழல் அல்லது ஒன்று இல்லார் அந்தி வண்ணர் தம் அடியவர்க்கு அமுது செய்வித்து கந்தை கீழ் உடை கோவணம் கருத்து அறிந்து உதவி வந்த செல்வத்தின் வளத்தினால் வரும் பயன் கொள்வார்.
ஒன்று இல்லார் கொடை கோவணம் அந்த செல்வத்தின் வளத்தின் வரும் பயன் கொள்வார்.
அவர்கிட்ட நல்ல வசதி இருந்து சிவபெருமானை தவிர அவருக்கு வேற சிந்தனை கிடையாது. அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யலாம், தெய்வ தொண்டு செய்துக்கிட்டு இருக்கிறோமே.
அடியாருக்கு
அவர் வந்து அவருக்கு ஒரு அக்கா இருக்காங்க.
அடியாருக்கு
அவர் அமர்நீதி நாயனாருக்கு திருமணம் முடித்து வைக்கணும்னு ரொம்ப ஆசை. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு நாள் கோயிலுக்கு போய் விளக்கு போடுறாங்க. விளக்கு போடும்போது அங்கே ஒருத்தவங்க வராங்க. ஒருத்தரோட ஒருத்தர் பேசும்போது அந்த அமர்நீதி நாயனாருக்கு மனைவியாக வரப்போகிற பொண்ணு தான் அங்கே வந்து விளக்கு போடும். இந்த பொண்ணு கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ பக்தியாக இருக்குதே அப்படின்ட்டு அந்த பொண்ணை அமர்நீதி நாயனாருக்கு பேசி திருமணம் முடித்து வைப்பாங்க. அந்த அம்மா இவரை விட ரொம்ப பக்தியாக இருப்பாள். சிவம சிவபெருமான் மேலே அவ்வளோ பக்தியாக இருப்பாள். அப்போ அவர் வந்து சொல்லுவார், இவ்வளோ செல்வமெல்லாம் இருக்குதுங்களே, நீங்கள் ஏன் அப்படி இருக்கிறீங்க, நம்மளால் முடிஞ்சது அவங்களுக்கெல்லாம் ஏதாவது செய்யலாமே. ஆ ஆமாம், எனக்கு தோணாமல் போச்சு, ஆமாம் செய்யலாம், என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தான் நெசவு பண்ணுறப்ப ஜவுளி கடை வச்சுக்கிறோமே, எல்லாருக்கும் ஆடை எல்லாம் மேலே ஆடையெல்லாம் அவங்க போட மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை ஒரு கோமணம், மேல் துண்டு.
இடுப்பு இடுப்பு கட்டுற
இதை இடுப்பு கட்டுற துண்டையும் கோவணத்தையும் கொடுக்குறாரு.
டவல் மூணு கொடுக்குறாரு
இந்த வேலையை செய்துக்கிட்டு வராரு.
அடியாருக்கு, சிவனடியாருக்கு.
அதாவது மேல் துண்டு, இடுப்புக்கு ஒரு துண்டு, கோவணம் அப்படின்னுட்டு எல்லாம் எல்லா வசதியும் செய்கிறாரு. இருந்தும் இந்த இதை ஒரு பணியாகவே செய்கிறார். அடியார்களுக்கு தேவையான ஒரு செட்டு எல்லாருக்கும் தினந்தோறும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் செய்துக்கின்னு வர்றத நம்மால் சும்மா இருப்பாரா? இதை சிறப்பாக செய்துன்னு வராரு. முக்கண் நக்கரா முதல்வனார் அவர் திருநல்லூர் மிக்க சீர்வளர் திருவிழா விருப்புடன் வணங்கி தக்க அன்பர்கள் அமுது செய் திருமடம் சமைத்தார்.
நல்லூர் பெருமாள் ஈஸ்வரர் விழாக்கு கூட்டிட்டு
தொக்க சுற்றமும் தாமும் வந்தணைந்தனர் தூயோர் மருவும் அன்போடு வணங்கினர்.
விழாக்கு வந்தார்.
மணிகண்டர் நல்லூர் திருவிழா அணி சேவித்து திருமடத்து அடியார் பெருகும் இன்பமோடு அமுது செய்து அமுது செய்திட அருள் பேணி உருகு சிந்தையின் மகிழ்ந்து உரை நாளிடை ஒரு நாள் பிறை தளிர் சடை பெருந்தகை பெரும் திருநல்லூர் கரை களத்து இறை கோவண பெருமை முன் காட்டி நிறைத்த அன்புடை தொண்டர்க்கு நீடருள் கொடுப்பான் மறை குலத்தொரு பிரம்மச்சரி பிரம்மச்சாரியான் வடிவு ஆகி செய்ய புன்சடை கரந்தது ஓர் திருமுடி சிகையும் சைவ வெண் திருநீற்று முண்டகத்து ஒளி தழைப்பும் மெய்யின் வெண்புரி நூலுடன் விளங்கும் மான் தோளும் கையில் மன்னிய பவித்திர மரகத கதிரும் முஞ்சி நானூறு முஞ்சி நானுற முடிந்தது சாத்திய அறையில் தஞ்சமா மறை கோவண ஆடையின் அசைவும் வஞ்ச வல்வினை கருப்பரும் மனத்து அடியார்கள் நெஞ்சில் நீங்கிட அடிமலர் நீனிலம் பொலிய கண்டவர் உரு காதலின் மனம் கரைந்து உருக தொண்டர் அன்பு எனும் தூ படுப்பாராய் தண்டின் மீதிரு கோவணம் நீற்றுப்பை தருப்பை கொண்டு வந்து அமர்நீதியார் திருமடம் குறுக
பெருமை முன்காட்டி நிறைந்த கதிரும் நானூறு முடிந்த சில நெஞ்சில் நீங்கிடா யார் திருமடம் குருவே
வடிவு கண்டலும் மனத்தினும் மிக மி முகமிக மலர்ந்து கடிது வந்து எதிர் வணங்கி இம்மடத்தினுள் காணும்
அமர்நீதியார் மடத்துக்கு வந்தார். வணங்கி காணும் படி இல்லாத நீர்
காணும்படி இல்லாத நீர் அணைய முன் பயில் தவம் என்னோ அடியேன் செய்தது என்றனர் அமர்நீதி அன்பர்.
தவம் என்ன அடியேன் செய்தது என்றனர் அமர்நீதியார். இதுக்கு முன்னே உங்களை பார்த்ததே இல்லையே, புதுசாகிறீங்க.
அந்த ஊரில் மடத்தில் எல்லாரும் வந்து சாப் அமர்நீதி நாயனாருடைய மடத்தில் வர்றவங்க போகிறவங்க எல்லாரையும் உபச்சாரம் பண்ணி அவர் சாப்பிட்டீங்களா கொண்டீங்களான்னு எல்லாரையும் கேட்டுக்கிட்டு இருக்கும்போது அமக்கலமாக வராரு நம்ம ஐயா சிவபெருமான்.
இவர் தான் மடம், இவருடைய மடம் தான் அது திருநெல்லூர். திருநெல்லூர் திருவிழாவில் மடம் வச்சுட்டார்.
எப்படி அலங்காரம் சொன்னார் பார்த்தீங்களா? தண்டு வச்சுக்கிறாரு, அந்த தண்டில் ரெண்டு கோமணம் வச்சுக்கிறாரு. அந்த கோமண பெருமையை காட்டுறதுக்கு தர்பு கட்டை வச்சு இதில் அப்படியே வராரு.
கர்ப்ப கட்டை மான் தோலை கட்டிக்கினார்.
திருநீர் பை வச்சிருக்காரு பாருங்க. கண்டவர்க்கு உரு காதலின் மனம் கரைந்து உருக தொண்டர் அன்பு எனும் தூ நெறி வெளிப்படுப்பாராய் தண்டின் மீதிரு கோவண கோவணம் நீற்றுப்பை தருப்பை கொண்டு வந்து அமர்நீதியார் திருமடம் குறுக அங்கே வந்துட்டு நிற்கிறார்.
வெளிப்படுத்துவார். இரு கோணம் திருநீர் பை
அதை பார்த்த உடனே இவருக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு. நான் இது வரைக்கும் உங்களை இந்த பக்கம் பார்த்ததே இல்லைங்களே, தினம் வர்ற அடியார்கள்லாம் நம்மளுக்கு வர்றவங்களுக்கு தெரியாத நம்ம அடியார் யார் யார் வந்து இங்கே நம்ம சாப்பிட்றாங்கன்னு, இன்னைக்கு நீங்கள் வந்தது என்னுடைய பெரும் பாக்கியமாக நான் கருதுகிறேன் அப்படின்னு சொல்லி அவரை வணங்கி வரவேற்கிறார். வாங்க அப்படின்னு சொல்லி. பேணும் அன்பரை நோக்கி நீர் பெருகிய அடியார்க்கு ஊனும் மேன்மையில் ஊட்டினர் கந்தை கீழ் உடைகள் யானர் வெண்கிழி கோவணம் ஈதல் கேட்டு உம்மை காண வந்தனன் என்றனன் கண்ணுதல் கரந்தோன்.
கோணம் என்ற கண்ணுதல் கரந்தோன்.
சிவபெருமான் கண்ணுதல் கரந்தோன். நீங்கள் எல்லாருக்கும் கோவணம்லாம் கொடுக்குறீங்களாமே, உடையெல்லாம் கொடுக்குறீங்களாமே, இதெல்லாம் நான் கேள்விப்பட்டு வந்தம்பா அப்படின்னு சொல்லிட்டு என்று தம்பிரான் அருள் செய்ய இத்திருமடத்தே நன்று நான் மறை நற்றவர் அமுது செய்து அருள துன்று வேதியர் தூய்மையின் அமைப்பதும் உளதால் இன்று நீரும் இங்கு அமுது செய்து அருளும் என்று இறைஞ்ச.
எல்லாரும் அடியார்கள்லாம் கோணம் துணியெல்லாம் கொடுக்குறாங்க. நான் மறையற்ற அமுது செய்து அருளும் என்று
ஆமாங்க ஐயா, எல்லாரும் இங்கே வந்து அமுது செய்கிறாங்க, என்னால் முடிஞ்சது எல்லாருக்கும் அவங்களுக்கு நான் செய்கிறேன், நீங்களும் இன்றைக்கி இங்கே அமுது செய்யணும் அப்படின்னு சொன்ன உடனே அவர் என்ன பண்ணார், வச்சுன்னு இருந்தார்ப்பா ரெண்டு கோமணம்.
செய்யணும்.
எப்பா இதை பிடிச்சிக்கோ, இதை பத்திரமா வச்சுக்கோ, ஒரு கோமணம் கட்டிங்கிறேன், நான் ஒரு கோமணம் எடுத்துன்னு போகிறேன், இது போனாலும் அங்கே மழையில் நனைஞ்சிடும், நான் குளிச்சுட்டு வந்து வாங்கி கட்டிக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு, எப்போ மழை வரும் எப்போ இது பண்ணணும்னு தெரியாது, ஆகையினால வேணாங்க நீங்கள் கையிலேயே எடுத்துன்னு போங்க, கொஞ்சம் வச்சுக்கோ, நான் வந்து நனைஞ்சி ஈர த த இதுவோடு வருவேன், வந்தேன்னா இங்கே வாங்கி கட்டிக்கிறேன் அப்படின்னு.
ஒரு கோமணம் கொடுத்துட்டாரு, ஒரு கோமணம் எடுத்துக்கணும்.
சரின்னு சொல்லிட்டு அவரை சோதித்து உலகுக்கே காட்டணும் இல்லையா பண்ணுறார். இப்படியா கொஞ்சம் தொண்டு செய்றியே, உனக்கு நான் மனப்பூர்வமாக உனக்கு உலகறிய செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, அந்த கோவணத்தை வாங்கி பத்திரமா வைக்கிறாரு.
கோமணத்தை வாங்கி வச்சுக்கணும் பத்திரமா.
பொட்டியில் வைக்கிறார்.
பத்திரம் பத்திரம் பத்திரம்ன்ட்டு போகிறார். திரு திருநீலகண்ட ஓடு திருநீலகண்டர்கிட்ட ஓடு கொடுத்த மாதிரி இவர்கிட்ட கோமணத்தை கொடுத்து பத்திரமா வைங்க, இது எங்கே போனாலும் கிடைக்காத கோமணம் இது அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், கைலாயத்தில் நெஞ்சது இல்லையா, நம்ம இங்கே எங்கேருந்து வாங்க முடியும்? கொடுத்துட்டு போகிறார். கொடுத்துட்டு போன உடனே அதாவது எங்கும் இல்லாத மழையும் காற்றையும் வர வச்சிடுறாரு. அந்த உடனே அவர் குளிச்சுட்டு அந்த கோமணத்தை எங்கே நெஞ்சிச்சு, என் கோமணத்தை கொடுப்பா, அந்த கோமணத்தை கொடுப்பா அப்படின்னு உடனே அவர் வச்ச இடம் தெரியாமல் தேடுறாரு தேடுறாரு தேடுறாரு, எங்கே தேடியும் கிடைக்கல.
இல்லை, மரம் வச்சிட்டாரு. ஒரு கொடுத்துட்டு போனதும் போய் ஆற்றுல குளிச்சுட்டு வராரு.
குளிச்சுட்டு வந்து அந்த மழையில் நனைஞ்சிக்கினே வராரு.
மழை அடி அடின்னு அடிக்குது.
மழையில் நனைஞ்சின்னு வந்து அப்போ ஈரமாயிடுச்சு இல்லையா, அப்போ வந்து கேட்குறாரு, என் கோமணத்தை கொடு, கோமணத்தை கொடுன்னா தேடினா கிடைக்கல. அப்போ என்ன செய்கிறாரு, அதுக்கு ஈடாக நான் பட்டு கோமணமே தரேங்க, என்கிட்ட நிறைய பட்டு துணிகள்லாம் இருக்குது, அதையெல்லாம் தரேன்.
மறந்து போச்சு. இல்லை, நீ என் கோமத்தை எடுத்துக்கின்னு நீ வேற கோமணம் கொடுக்குறியா?
ஏன் நல்ல கோமணத்தை எடுத்துக்கின்னு நீ வேற ஒரு கோமணம் கொடுக்குறியா, என் கோமணம் தான் எனக்கு வேணும் அப்படின்றாரு. இவர் என்ன செய்வார், எங்கே தேடியும் கிடைக்கல, அதுக்கு ஈடாக பொண்ணு பொருள் எல்லாம் கொடுக்குறேன் அப்படின்றாரு.
எடைக்கு எடை கொடு
எடைக்கு எடை கொடுக்குறியா, போடு தெராசில் போடு, என் கோமணத்தை போடு, அதுக்கு ஈடாக நீ என்ன கொடுப்பேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கட்டி இந்த கோமணத்தை எடுத்து போடுறாரு.
வைக்கிறாரு.
போட்டு எடை போட்டால் எங்கே எல்லாத்தையும் பட்டு ப எல்லாத்தையும் தூக்கியாந்து வைக்கிறாங்க. பொண்ணு ம மணி நகை மொத்தம் தூக்கியாந்து வைக்கிறாங்க.
ஜவுளி கடைக்கிற எல்லா துணியும் வச்சுட்டாரு.
எது தூக்கின்னு வந்து வச்சோம் தட்டு இறங்கவே இல்லை.
இறங்கு
அப்போ என்ன பண்ணுறாரு, எது செய்தும் இந்த மாதிரி சரியாகலையே அப்படின்னு சொல்லிட்டு, சிவபெருமானே எனக்கு என்ன இப்படியா ஒரு சோதனை, நான் என்ன குறை வச்சேன் அப்படின்னு சொல்லி சிவபெருமானை மனமாற வேண்டிக்கின்னு, ஐயா உங்களுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன்.
எல்லாத்தையும் ஓம் நமச்சிவாய மந்திரம் சொல்லிட்டு
என்ன, நாங்கள் குடும்பத்தோடு இதில் ஏறி நிற்கிறோம், அமர்நீதிக்கு ஒரு குழந்தை இருக்குது, அந்த மூணு பேரும் ஏறி நிற்கிறோம் அப்படின்னு சொன்ன உடனே ஏறி நில்லுங்க அப்படின்னு சொல்கிறாரு.
ஏறி நிற்கிறோம்.
அப்போ பஞ்சாட்சர மந்திர மந்திரத்தை அஞ்செழுத்து மந்திரத்தை சொல்லிட்டு ஓம் நமச்சிவாயம்னு சொல்லி ஏறி நிற்கிறாரு. இழைத்த அன்பினால் இறை திருநீற்று மெய் அடிமை பிழைத்திலோம் எனில் பெருந்துளை நேர் நிற்க என்று மழைத்தடம் பொழில் திரு நல்லூர் இறைவரை வணங்கி தழைத்த அஞ்செழுத்து ஓதினார் ஏறினார் தட்டிலே.
பிழைத்திலோ பிறந்த நேருக்கு இறைவரை வணங்கி ஓதினார் ஏறினார்.
தட்டில் ஏறி நின்று மண்டு காதலின் மற்றவர் மகிழ்ந்து உடன் ஏற அண்டர் தம்பிரான் திரு அரைக்கோவணம் அதுவும் கொண்ட அன்பினில் குறைபடா அடியவர் அடிமை தொண்டு ஒத்தலால் ஒத்து நேர் நின்றது அத்துளைதான்.
கொண்டு தலைவர் கரெக்டாக வந்து
இவங்க மூணு பேரும் சிவபெருமானை வேண்டி அஞ்செழுத்த சொல்லி ஏறி நின்ன உடனே கரெக்டாக போச்சான்.
தராசு சரியாக வந்து
தெராசு சரியாக வந்துடுச்சான். மதி விளங்கிய தொண்டர் தம் பெருமையை மண்ணோர் துதி செய்து எங்கனம் அதிசயம் உற எதிர் தொழுதார் கதிர் விசும்பு இடை கரந்திட நிறந்த கற்பகத்தின் புதிய பூமழை இமையவர் மகிழ்வுடன் பொழிந்தார்.
இறந்த பொழிந்தார். தேவ தேவரெல்லாம் கொண்டு பூவாக பொழிந்தார்.
அண்டர் பூமழை பொழிய மற்ற அதனிடை ஒலித்த முண்ட வேதியர் ஒரு ஒரு வழியான் முதல் நல்லூர் பண்டு தாம் பயில் கோலமே விசும்பின பாகம் கொண்ட பேதையும் தாமுமாய் காட்சி முன் கொடுத்தார்.
காட்சி முன் கொடுத்தார்.
அப்பா ரிடப வாகனத்தில் அம்மா அப்பாவா நல்லூர் பெருமானா காட்சி கொடுத்தாராம்.
தேவ தேவரெல்லாம் விட்டுட்டு அம்மா அப்பாவை காட்சி கொடுக்குறார்.
தொழுது போற்றி அத்துளை மிசை நின்று நேர் துதிக்கும் வழுவில் அன்பரும் மைந்தரும் மனைவியாரும் தாமும் முழுதும் இன்னருள் பெற்று தம் முன் தொழுது இருக்கும் அழிவில் வான் பதம் கொடுத்து எழுந்தருளினார். மூணு பேரும் அப்படியே வாங்க தெராசோடையும் மேலே போங்க அப்படின்னு சொல்லி அமர்நீதி நாயனாரையும் அவருடைய மனைவியும் குழந்தையும் மூணு பேரும் இறை தொண்டு செய்து நல்ல பதவியை அடைஞ்சாங்க. அதை உலகுக்கு உணர்த்தவே நான் இந்த திருவிளையாடலை பண்ணேன் அப்படின்னு சொல்லி அவங்க மூணு பேரையும் கூட்டிகிட்டு போகிறாரு. நாதர் தம் திரு அருளினால் நல் பெருந்துளையே மீது கொண்டெழு விமானம் அதுவாகி மேல் செல்ல கோதில் அன்பரும் குடும்பமும் குறை அற கொடுத்த ஆதி மூர்த்தியருடன் புரியினை அணைந்தார்.
மேல் செல் சிவபுரி அடைந்தார்.
விமானம் மாதிரி அந்த தெராசு போகுதான்.
சிவ விமானம்
மலர்மிசை அயனும் மாலும் காணுதற்கு அறியா வள்ளல் பலர் புகழ் வெண்ணை நல்லூர் ஆவண பழமை காட்டி உலகு உய்ய ஆண்டு கொள்ள பெற்றவர் பாதம் உண்ணி தலைமிசை வைத்து வாழும் தலைமை நம் தலைமை ஆகும் தில்லைவாழ் அந்தணர் சருக்கம் முற்றிற்று.
வள்ளல் வைத்து அந்த சருக்கம் இது வரைக்கும் சருக்கம் இல்லை.
இது வரைக்கும் இந்த மாதிரி இந்த பாடலில் படிக்கிறோம். நம்மளுக்கும் தெரியாது அப்படின்றதுனால இந்த புக்கில் வரலாறு கதையை சொல்கிறேன் உங்களுக்கு. பெரிய புராணத்தோடைய புக்கு அது. அதில் இருந்து உங்களுக்கு கதையை எடுத்து சொல்கிறேன். இதில் அந்த பாடல் வடிவத்தில் சேக்கிழார் அருளி செய்திருக்கார்.
ஆரம்பிச்சு
ஏன்னா நம்மளுக்கு பாடலை படித்தா நம்மளுக்கு தான் தெரியல இல்லையா? இப்போ அந்த கதையை அதில் கொடுத்துருக்காரு. அமர்நீதி நாயனாருடைய வரலாறை கேட்டீங்க. இது வரைக்கும் நீங்கள் கேட்டு நல்ல ஆதரவு கொடுங்க. இது எல்லோருக்கும் போய் சேரணும்னு இறை தொண்டு. இதை குறை காணாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
மேல் மேலும் உங்கள் தொண்டு மேல் மேலும் வளரணும் உங்களுடைய.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும் எங்கும் இறைவன்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.